டியூஷனுக்கா பாலோட பாத்துக்கட்டுங்க.
ஆ சரி மக்களே, நீ ஸ்டூல ஒழுங்கா பிடிச்சிக்கோ.
சரிக்கா சரி. எக்கா ஜூஸும் பப்ஸும் எப்ப வரும்?
மக்களே வயிறு பசிச்சிட்டோ?
இல்லக்கா, எனக்கு பசிக்கல. நிலா குட்டி அப்பல இருந்தே வயிறு பசிக்கு வயிறு பசிக்கு சொல்லிட்டு இருக்கா. அவளுக்காக தான்க்கா கேட்டேன்.
இப்போ வந்துரும் மக்களே, நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், வந்துரும் வந்துரும். என்ன
சரிக்கா சரி. ஏடி பூமாரி இழுக்காதடி. லே, நான் எங்கல இழுத்தேன், நீ தான் அந்த பக்கம் இந்த பக்கம் இழுத்துட்டு இருக்கியே. சீக்கிரம் வாங்க, ஒழுங்கா மாட்டுவோம். லே சுபி மாப்ள, அந்த பிள்ளைகள் கூட சண்டை போடாதல. நான் எங்கல சண்டை போடுறேன்? இந்த போர்டை பிடிச்சு அவள ரெண்டு பேரும் அங்க மாதிரி இழுக்காளுவா. அப்ப நான் எப்படி பிடிக்க முடியும்? கீழே விழுந்தா டியூஷனுக்கா அடிப்பாவ.
பிள்ளைங்களா பார்த்து போட மாட்டுங்கம்மா, இல்லைன்னா நான் வந்து மாட்டட்டுமா?
டியூஷனுக்கா நாங்களே மாட்டிடுவோம். லே எல்லாரும் பேக்ல கொண்டாங்க அந்த போர்டை, நான் மாட்டுவேன். ஆமா வேடா, சொல்ல வந்துட்டான். எக்கா பாருங்க, அழகா மாட்டிருக்கோமா?
ஆ வெரி குட்மா, சூப்பரா இருக்கு. ஐயே, இந்த அண்ணன் ஜூஸும் பப்ஸும் கொண்டு வந்துட்டாங்க போலுக்கு, போய் வாங்கணுமே. மக்களே எல்லாரும் இருங்க, நான் போய் ஜூஸும் பப்ஸும் எடுத்துட்டு வரேன்.
எக்கா நானும் சிண்டுவும் போய் எடுத்துட்டு வரட்டுமா ஜூஸையும் பப்ஸையும்? ஆமாக்கா, நாங்க ரெண்டு பேரும் போய் எல்லாத்தையும் பத்திரமா எடுத்துட்டு வந்துருவோம்க்கா.
ஆ சரிம்மா, ரெண்டு பேரும் பத்திரமா எடுத்துட்டு வாங்க போங்க.
சரிக்கா.
பூமாரி சிண்ட்ரல்லா ரெண்டு பேரும் அடுத்த ரூம்ல டெக்கரேஷன் பொருள்லாம் இருக்குமா, எடுத்துட்டு வாங்க.
சரிக்கா, இப்ப போய் எடுத்துட்டு ஓடியறோம்.
இந்தாங்கடா தம்பிகளா, பார்த்து எடுத்துட்டு போங்க.
ஓகே மாமா. மாமா பப்ஸ் நல்ல சூடா இருக்கா?
ஆமாடா, சூடா தான் இருக்கு.
மாமா பப்ஸ் இந்த பாக்ஸ்ல இருக்கா அந்த பாக்ஸ்ல இருக்கா?
பப்ஸ் இந்த தம்பி வச்சிருக்காங்களா பெரிய பாக்ஸ், அதுல தான் இருக்கு.
லே மச்சான், ஏம்ல இந்த பாக்ஸ மாத்துன? அது வந்து மச்சான், எனக்கு பப்ஸ் பிடிக்கும்னு உனக்கு தெரியும்ல, அதான் மாத்திட்டேன். கவலைப்படாத மச்சான், உனக்கும் எனக்கும் ரெண்டு பப்ஸ். வாவ், நம்ம ரெண்டு பேருக்கும் ரெண்டு பப்ஸா? ஆமால மச்சான், நம்ம அந்த பூமாரிக்குள்ள பப்ஸையும் சேர்த்து தின்றுவோம், சரியா? டீல் மச்சான். பூமாரி அன்னைக்கு நான் அடிச்சு இல்ல, உங்களை பப்ஸையும் நான் அன்னைக்கு திங்க போறேன். வாழ மச்சான் போவோம். ஏக்கா இந்த இருக்கு பப்ஸ் ஜூஸும்.
மக்களே எல்லாரும் எடுத்து சாப்பிடுங்க ஜூஸையும் பப்ஸையும். மக்களே பப்ஸ் நல்லா டேஸ்டா இருக்கா?
ஆமாக்கா, ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்குக்கா. ஏக்கா இந்த சிக்கன் பப்ஸ் எந்த கடையில வாங்குனீங்க?
மக்களே நம்ம தெருவுல கடைசில ஒரு பேக்கரி இருக்கலாம், அங்கதான் வாங்கினேன்.
ஜூலி, இந்த சிக்கன் பப்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாத்துக்க. எங்க அம்மாட்ட சாயந்தரம் இன்னொரு பப்ஸ் வாங்கி கேப்பேன். ஏடி எனக்கும் சேர்த்து ஒண்ணு சொல்லுவியேடி, எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓஹோ, எல்லாரும் பப்ஸ் திங்கிறதுக்கு பேக்கரிக்கு போறேலா? ஏய் மச்சான், நம்மளும் அந்த பேக்கரிக்கு போவோம் சரியா? அங்க போய் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சிக்கன் பப்ஸ் முட்டை பப்ஸ் திங்கணும் சரியா? லே ரெண்டு ரெண்டு பப்ஸ்ன்னு சொல்லுத, யாதுல பைசா? மச்சான் உனக்கு தெரியாது, என்கிட்ட பைசா இருக்கு, 50 ரூபாய் இருக்கு.
50 ரூபாயா? 50 ரூபான்னு சொன்னா வாயை பழக்காத, வாயை மூடு. ஏல மச்சான், உனக்கு அதுல பைசா எங்க இருந்துல எடுத்த? எங்க இருந்தும் எடுக்கல. எங்க அம்மா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ரூபா தருவாங்க. அத நான் உண்டியல்ல போட்டு வச்சிருக்கேன். 50 ரூபா சேர்த்திருக்கேன். நேத்து தான் உண்டியல் நிறைஞ்சிட்டு உடைச்சனா 50 ரூபா கிடைச்சி. அப்போ எங்க எல்லாத்துக்கும் ட்ரீட் வைக்கணும், சரியா? ஓகே மச்சான், சாயந்தரம் டியூஷன் டேலாம் முடிஞ்சோனே நம்ம எல்லாரும் பேக்கரிக்கு போவோம், சரியா? எட்டி பூமாரி கேட்டியா, அந்த பையன் எல்லாம் பேக்கரிக்கு போறான்னுலாம். எட்டி போனா போட்டு நமக்கு என்ன, நம்மளும் தனியா போவோம் டி. பேக்கரிக்கு போலாம் ஆசையா தான் இருக்கு, ஆனா என்கிட்ட துட்டு இல்லையே.
நம்ம எல்லாரும் ஆளுக்கு 10 10 ரூபா போட்டு 50 ரூபா வச்சுலாம். அப்ப பேக்கரியில போய் ஏதாவது வாங்கி ஷேர் பண்ணி சாப்பிடலாம்.
ஆமாட்டி, இது நல்ல ஐடியாவா தான் இருக்கு.
மக்களே எல்லாரும் சீக்கிரம் ஜூஸ் எடுத்து குடிங்க. பிள்ளைங்களா, நான் சொல்றதை எல்லாரும் கவனமா கேளுங்க.
ஆ சொல்லுங்கக்கா, சீக்கிரம் கேக்கும்.
இப்போ நம்ம டியூஷன் டேக்கு டெக்கரேஷன் ஒர்க் எல்லாமே முடிஞ்சு போச்சு. நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு குளிச்சுட்டு வாங்க, சரியா?
ஏக்கா, எத்தனை மணிக்கு வரணும்?
இப்போ மணி 3 ஆகுதா? வீட்டுக்கு போயிட்டு ஒரு 4 மணிக்கு போல வந்துருங்க. அப்ப நம்ம டியூஷன் டே ஆரம்பிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். எல்லாரும் டான்ஸ் ஆடுறீங்களா மக்களே?
ஆமாக்கா, நாங்க எல்லாரும் டான்ஸ் ஆடுறோம்.
எல்லாரும் தலையில எண்ணெய் வச்சு எண்ணெய் வழிஞ்சு போய் வந்துடாதீங்க. எல்லாரும் நல்லா ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு வாங்க.
ஆ சரிக்கா. ஏக்கா, எங்க அம்மா டியூஷன் டே பார்க்க வாரேன்னு சொன்னாவ, கூட்டிட்டு வரலாமா?
ஆமா மக்களே, உங்க அம்மா வீட்ல தம்பி தங்கச்சி உங்க அப்பா எல்லாரும் கூட்டிட்டு வாங்க, பிரச்சனை இல்ல. அப்புறம் மேக்கப் திங்ஸ் வேணா என்கிட்ட இருக்கு, உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க வீட்ல இருந்து எடுத்துட்டு வரலாம்.
ஏக்கா, என்கிட்ட பெரிய மேக்கப் பாக்ஸ் இருக்கு.
சரிம்மா, அப்ப கொண்டுட்டு வா. சரி மக்களே, இப்போ எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு 4 மணிக்கு போல வந்துருங்க.
ஆ ஓகேக்கா. லேய், பாய்ஸ்லாம் என்ன டான்ஸ் ஆட போறியா? பிடி பூமாரி, யாமட்டி காக்கா, எங்களை பார்த்து காப்பி அடிக்கவா? நாங்க ஒண்ணு உங்களை பார்த்து காப்பி அடிக்க மாட்டோம், நீங்க தான் எங்களை பார்த்து காப்பி அடிச்சு டான்ஸ் ஆடுவீங்க. சிரிக்காதல, சரியா இருக்கு. டி பூமாரி, வாட்டி போவோம். என்கிட்ட பெரிய மேக்கப் பாக்ஸ் வச்சிருங்க, அத வச்சு நம்ம சூப்பரா மேக்கப் போட்டு சூப்பரா டான்ஸ் ஆடுவோம். லே மச்சான், எல்லாரும் பயந்தாங்கொல்லிங்க, எல்லாரும் ஓடிட்டாளுவ. எம்மா, கதவு திறங்க.
ஐயே, ரொம்ப நேரமா தூங்கிட்டேன் போலுக்க.
எம்மா, என்ன பண்ணுவீங்க? கதவு திறங்க.
ஐயே, இவ்வளவு நேரம் பிள்ளை தட்டிட்டே இருந்திருக்கு கதவை. வாரேன் மக்களே, வாரேன்.
எம்மா, நான் எவ்வளவு நேரம் வெளியில நின்னுட்டு இருக்குது?
மக்களே, அம்மா சும்மா தான் படுத்திருந்தேன், கண்ணசந்து தூங்கிட்டேன்.
எம்மா, ஷாம்பு இருக்கா வீட்ல?
ஆமா மக்களே, ஷாம்பு இருக்கு. இப்ப எதுக்கு?
எம்மா, இன்னைக்கு டியூஷன் டே இல்லாம டான்ஸ் ஆட போறோம்ல, அதான் ஷாம்பு போட்டு குளிச்சிட்டு வாங்கன்னு சொன்னாங்க அந்த அக்கா.
ஓ, அதுக்கு தான் ஷாம்பு கேட்டியா?
ஆமாம்மா, சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க, நான் போய் குளிக்கேன்.
மக்களே, கொஞ்சோண்டு சோறு தின்னுட்டு போய் குளியா.
எம்மா, டியூஷன் அக்கா வீட்ல ஜூஸும் பப்ஸும் தந்தாவ, சூப்பரா இருந்து.
அப்படியா? ஜூஸ் குடிச்சு பப்ஸும் தின்னியா?
ஆமாம்மா, நம்ம தெரு கடைசில ஒரு பேக்கரி இருக்குல, அங்கதான் சிக்கன் பப்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாவ, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துவா. எம்மா, சாயந்தரம் போல எனக்கு ரெண்டு பப்ஸ் வாங்கி தருவீங்களா?
இப்ப தானே மக்களே பப்ஸ் தின்றுருக்கேன், நாளைக்கு வாங்கி தரேன்.
உடனே நாளைக்கு நாளைக்கு சொல்லுவிய.
என்ன இத உடனே வாங்கி தந்திருக்கிய?
சரி சரி, மூஞ்சி இப்படி தூக்கி வச்சிட்டு இருக்காத, அது நல்லவே இல்ல. டியூஷன் டே முடிச்சு டான்ஸ் ஆடிட்டு வரவே இல்ல, அதுக்கப்புறம் உனக்கு பப்ஸ் வாங்கி வச்சிருக்கேன் அப்பாட்ட சொல்லி.
அப்படியா, ரொம்ப தேங்க்ஸ்மா. ஏம்மா, நான் போய் ஷாம்பு போட்டு குளிச்சு ஓடியறேன்.
டியூஷன் டேன்னு சொன்னோன்னா என்ன சுறுசுறுப்பா ஓடிட்டு தெரியுதா? படின்னு சொன்னா மட்டும் படிப்பே வராது, தூக்கம் தான் வரும்.
ஐயே, ஷாம்பு போட மறந்துட்டோமே. கண்ணை மூடிட்டு ஜி பூம்பா சொல்லுவோம், ஷாம்பு வருதான்னு பாப்போம். ஜி பூம்பா. ஐ, ஷாம்பு வந்துட்டு. டிங் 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 டங் டங் டங்.
தலையை கொண்டாட்டி நல்லா தேய்ச்சி விடுவேனா?
எம்மா, இப்ப நான் பெரிய பிள்ளையா வளர்ந்துட்டோம்ல, நானே ஷாம்பு போட்டு தலையை தேய்ச்சி கழுவிடுவேன்.
சரி இருக்கட்டும், நான் லேசா தேய்ச்சி விடுதேன், அப்பதான் நல்லா அழுக்கெல்லாம் போகும், நல்லா புஷ்ஷுன்னு இருக்கும், நல்லா டான்ஸ் ஆடுறதுக்கு சூப்பரா இருக்கும்.
சரி அப்போ லேசா தேய்ச்சி விடுங்க, தலை வலிக்கும் பிறகு.
சரி தலையை குனி.
எம்மா, கண்ணுல காது விடுங்கம்மா. எம்மா,
கண்ணை மூடிக்க, கண்ணை மூடிக்க. சரி இப்ப போய் குளி, போ போ.
கண்ணே, என் கண்ணே போச்சு போச்சு.
திரும்பி பாரு, உன் தலையில இருக்க அழுக்கெல்லாம் அப்படி தண்ணியோட போகுது பாரு. இதுக்கு தான் சொல்றது எப்பவும் நல்லா குளிக்கணும்னு, சுத்தம் சுகம் தரும். நீ டெய்லி ஒழுங்கா குளிக்கணும், சரியாம்மா?
சரிம்மா, இனி டெய்லி நான் நல்லா குளிப்பேம்மா.
மக்களே குளிச்சிட்டு வா, அம்மா உனக்கு புது ட்ரெஸ் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை போட்டுட்டு போ டியூஷன் டேக்கு.
புது Dress-ஆ? சீக்கிரம் எடுத்து வைங்கம்மா, நான் குளிச்சிட்டு ஓடியறேன். ஜிங் சக், இன்னைக்கு புது Dress கிடைச்சாச்சு. ஜி பூம்பா, ஷவர் ஆஃப் பண்ணு.
மக்களே நேரம் ஆயிட்டு, சீக்கிரம் போய் புது ட்ரெஸ் போட்டு ஓடியா.
ஓகேம்மா.
மணி 3:30 ஆக போகுது, இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு டியூஷன் டே தொடங்குறதுக்கு.
எம்மா, நான் அழகா இருக்கேனா?
அழகா இருக்க என் பிள்ளையா இது, என் கண்ணே பற்றும் போல இருக்க, சூப்பரா இருக்கம்மா.
சரி எம்மா, இந்த Dress-அ நான் மடிச்சு பேக்ல வச்சு அங்க கொண்டு போய் மாத்திக்கிடுவேன், சரியா?
ஆ சரி மக்களே,
எம்மா, நான் போயிட்டு வரேன்.
நீ போ, அம்மா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வாரேன், சரியா?
ஆ சரிம்மா. நல்ல வேளை அம்மா அந்த பேக்க பார்க்கல.
இது என்ன பாக்ஸ் தூக்கிட்டு ஓடுதா? பூமாரி, அது என்ன பாக்ஸ் தூக்கிட்டு ஓடுதா?
எம்மா, அது ஒண்ணு இல்ல.
இது ரோசி குளதில்ல, இவ தூக்கிட்டு ஓடுதா?
லேய் மச்சான், பாத்தியா? பூமாரிக்கு கையில ஒரு பெரிய பேக் இருக்கு. ஆமால, அந்த பெரிய பேக்ல என்ன வச்சிருக்கான்னு தெரியலையே. லே, டியூஷன் அக்கா வீட்டுக்கு தானே போறா, வா நம்மளும் போவோம்.
மக்களே, இங்க இருந்து மேக்கப்லாம் போட்டுட்டு ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு வாங்க என்ன.
ஆ சரிக்கா. எடி உச்சி குடுமி, நம்ம மேக்கப் பண்ண ஆரம்பிப்போமா? ஓகே. லே மச்சான், அங்க பாரு, பெரிய பாக்ஸ் என்ன இருக்குன்னு தெரியலையே. எடி பூமாரி, இந்த பெரிய பாக்ஸ்ல என்ன இருக்கு? எடி யார்கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லு, அப்பதான் நான் சொல்லுவேன். யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் டி, சொல்லுடி, என்ன இருக்கு இந்த பாக்ஸ்ல? இது எங்க அக்காவோட மேக்கப் பாக்ஸ். என்னது, அக்காவோட மேக்கப் பாக்ஸா? என்னடி சொல்லுத? உங்க அக்காக்குள்ள மேக்கப் பாக்ஸ நீ தூக்கிட்டு வந்திருக்க, அவ ஏச மாட்டாளா? அவக்குள்ளத நான் தூக்கிட்டு வந்துட்டேன். அவ வீட்ல இல்ல, அவ வெளிய எங்கே போயிருக்கா. அவ மட்டும் இருந்தான்னு வச்சுக்கோ, இந்த மேக்கப் பாக்ஸ் எனக்கு தரவே மாட்டா. அதான் அவ இல்லாத நேரம் தூக்கிட்டு ஓடி வந்துட்டேன். சும்மா சரியான ஆளாதான் இருப்பா போலுக்கு இந்த பூமாரி. டி, இது ஓபன் பண்ணிட்டு என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. எடி உச்சி குடுமி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜி பூம்பா சொல்லுவோமா? அப்பதான் இது திறக்கும். ஜி பூம்பா. வாவ், என்ன அழகா இருக்கு மேக்கப் பாக்ஸ். என்ன பெரிய மேக்கப் பாக்ஸ். எடி உச்சி குடுமி, வாய மூடு. வாய்க்குள்ள கொசு, பாச்சா, பல்லி எல்லாம் போயிராம. எடி, நம்ம ஆரம்பிப்போம் நம்ம மேக்கப்ப. அப்படிதான், நல்ல வாயை தர, அப்பதான் லிப்ஸ்டிக் சூப்பரா இருக்கும். எடி போதும் போதும். எடி உச்சி குடுமி, அடுத்தல எனக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணி விடு. அதுக்கப்புறம் நான் உனக்கு மேக்கப் போட்டு ஹேர் ஸ்டைல் பண்ணி விடுவேன், சரியா? ஆ சரி. சில பத்தியா, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி மேக்கப் பண்ண போறாள்வலாம். ஆமா மச்சான், பார்க்கவே பயங்கரமா இருக்க போறாள்வ ரெண்டு பேரும். மச்சான், அமைதியா இருந்து பாப்போம் என்னெல்லாம் மேக்கப் போடுறாள் ஒண்ணு. தலைய மெதுவா எல. கொஞ்சம் பொறுத்து கட்டி, அப்பதானே சூப்பரான ஹேர் ஸ்டைல் பண்ண முடியும். வாவ், ஹேர் ஸ்டைல் சூப்பரா இருக்கு. அடுத்தாப்புல Dress, lipstick. டொயிங் டொயிங் டொயிங். அடுத்தது ஜட பின்னணும். எடி பூமாரி, நீ ஆளே மாறிட்ட, சூப்பரா இருக்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க அப்படியே போய் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.